பூ பூவா பறந்து போகும் பட்டு பூச்சி அக்கா, நீ பல பலன்னு போட்டிருப்பது யாரு கொடுத்த ஷொக்கா? பூ பூவா பறந்து போகும் பட்டு பூச்சி அக்கா, நீ பல பலன்னு போட்டிருப்பது யாரு கொடுத்த ஷொக்கா? குதிச்சு குதிச்சு ஓடி போகும் குள்ளமயல் அண்ணா, நீ குதிக்காம கொஞ்சம் நில்லு, கூட வரே ஒன்னா. பூ பூவா பறந்து போகும் பட்டு பூச்சி அக்கா, நீ பல பலன்னு போட்டிருப்பது யாரு கொடுத்த ஷொக்கா? பாவாடை போல் தோகை விரிச்சு புள்ளி மயில் வாயே, என் புத்தகத்திலே குட்டி போடவே பூஞ்சிறகொன்னு தாயே. தாண்டி தாண்டி கிளைக்கு கிளை தாவி ஓடும் குரங்கே, நான் பாண்டி ஆடவே உன்னை வேண்டி கேட்குறேன், நீயும் குதிச்சு ஓடி வா. பூ பூவா பறந்து போகும் பட்டு பூச்சி அக்கா, நீ பல பலன்னு போட்டிருப்பது யாரு கொடுத்த ஷொக்கா? யானை கொட்டி மாமா நீயும் தும்பி கைய நீட்டு, ஓ முதுகின் மேலே குந்திக்க போறேன் காட்டை சுத்தி காட்டு. மான் கொட்டியே ஓ உடம்பு முழுக்க புள்ளி வச்சதாரு, நீ துள்ளி ஓடினா நானும் துரத்தி பிடிக்கிறேன், நீயும் ஓடி ஒளிஞ்சிக்கோ. பட்டு சிவப்பாய் மூக்கிருக்கிற பச்சை கிளியே பாரு, இந்த பாப்பாவுக்கு பசி எடுக்குது, பழம் பறிச்சு போடு. பூச்சி புழுவை கொத்தி திங்குற ஒத்த கண்ணு காக்கா, நீ மறைஞ்சிருக்கிற வடைய திருடி திங்குற, நான் தான் பேச மாட்டேன் போ. கா பூ பூவா பறந்து போகும் பட்டு பூச்சி அக்கா, நீ பல பலன்னு போட்டிருப்பது யாரு கொடுத்த ஷொக்கா? பூ பூவா பறந்து போகும் பட்டு பூச்சி அக்கா, நீ பல பலன்னு போட்டிருப்பது யாரு கொடுத்த ஷொக்கா?